வணக்கம் மக்களை. இன்னைக்கு வந்துட்டு Raja Muthiah matriculation school Kellys arms ரோட்ல இருக்கிற ஸ்கூலுக்கு தான் நம்ம போகிறோம். இங்கே தான் மாதாந்திர முதல் ஞாயிற்றுக்கிழமையில நடக்கிற சந்தைகள், மதிப்பு கூட்டுதல், இயற்கை வேளாண்மை, பதிவு பல விதமான பொருட்கள் இயற்கையாக கிடைக்கிற அனைத்தும் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காகவே இந்த சந்தை உருவாக்கப்பட்டு இருக்குது. இந்த சந்தையில் போயிட்டு என்னெல்லாம் பெனிஃபிட் நம்ம அடையலாம், என் மக்களுக்கு எவ்வளோ நன்மைகள் இருக்குன்றதை தான் இந்த SHORT'S 2DAY உங்களுக்கு தெரியப்படுத்துது. வாங்க இந்த மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டு என்னெல்லாம் வாங்கலான்றதை பார்க்கலாம். எவ்வளோ சக்தி மிகுந்த பொருட்கள் நமக்கு கிடைக்குதுன்னதும் நம்ம பார்க்கலாம் வாங்க.
கொஞ்சம் சத்தமா.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் அசாருதீன். நாங்கள் வந்து சாரோலை குழுவில் இணைஞ்சு வேலை செஞ்சிட்ருக்கேன். நாங்கள் என்ன பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் நிறைய விதமான பொருட்கள் செய்கிறோங்க. இதில் வந்து மூணு விதமான பொருட்கள் செய்கிறோம். ஒன்று பயன்பாட்டு பொருட்கள். எதுக்காக இதை அதிகமாக, அதாவது பயன்பாட்டு பொருட்கள் நாங்கள் அதிகமாக செய்கிறோம். எதுக்காக அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி அதிகமான மக்காத பொருட்கள் வந்துச்சு. உதாரணத்துக்கு நெகிழி மாதிரியான நிறைய பொருட்கள் வந்துருச்சு. அப்போ கண்டிப்பாக அது இயற்கையை நம்ம பாதிக்க தான் செய்யுது. இப்போ நம்ம மரபை நோக்கி திரும்பும்போது பனை நமக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு தாவரம். அதுலேருந்து செய்கிற நிறைய விதமான பயன்பாட்டு பொருட்களை நம்ம மீட்டு எடுத்து கொண்டு வரோம். அதில் இப்போ இது இதுக்குள்ள போய் நீங்கள் பார்த்து நீங்கள் ஆர்டரும் கொடுக்கலாம்.
நன்றி.
Thank you.
இங்க பாருங்க, இயற்கையான முறையில இவர் வந்துட்டு தோட்டம் வச்சுட்டு தோட்டத்துல இருக்கிற கீரையெல்லாம் சாப்பிட்டுட்டு எவ்வளவு இளமையாயிட்டு நம்மளால ஏமாத்திட்டு இருக்காரு பாருங்க. இவர் வந்து என்ன வந்துட்டு செய்யறாரு இன்கிரீடியன்ட்டுன்னு தெரியல. நான் பக்கத்துல இருந்து பார்த்தாக்கா என்றும் மார்கண்ட மாதிரி பதினாறு வயசா இருக்கிறாரு. ஒரு சமயம் டை அடிச்சிட்டு வந்திருக்கிறாரா என்ன ஏதுன்னு தெரியல. நேச்சுரலா. ஸோ ஒரு இளமையா இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க, கவலைப்படாதீங்க. வயசுன்றது ஒரு நம்பர் தான். ஆனா நீங்க செய்யற வேலை வந்துட்டு எக்ஸ்ட்ராடினரி மக்களுக்காக. இந்த இதில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுறீங்க, இந்த சோஷியல் ஜேர்னியை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் எம்எஸ்எஃப் மூலயமா தான் இதுக்குள்ளே வந்தீங்க, ரைட்டா?
கண்டிப்பா.
ஸோ இது மூலயமா நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றது பேசுங்க.
ஆ வணக்கம்ங்க. நான் கீரை இல்லா உணவு கூரை இல்லா வீட்டுக்கு சமம்னு சொல்லுவாங்க. நம்ம அ குடியிருக்கக்கூடிய வீட்டுக்கு கூரை இல்லைன்னா எப்படி இருக்குமோ, அதுபோல தான் நம்ம உண்ணக்கூடிய உணவுகள்ல கீரை அன்றாடம் இருந்தே ஆகணும். ஸோ அந்த ஒரு அடிப்படையை முகாந்திரமா வைத்து, நம்ம கிட்டத்தட்ட ஒரு எண்பதுக்கும் மேற்பட்ட வகையான கீரைகளை மீட்டெடுத்து மக்கள்ட்ட அ பரவலா இந்த வ ஒ கீரைகள உணவா கொண்டு போய் சேர்க்கிறோம். அது வெறும் கீரையா மட்டும் குடுக்காம, கீரையினுடைய இன்னொரு பன்முகத்தன்மையா நிறைய மதிப்பு கூட்டலோட பண்ணி குடுக்குறோம்.
இல்லை, அதுதான் ஆரோக்கியத்தினுடைய கண்டிப்பாக.
அந்த மண்ணோட தொடர்ந்து நம்ம உறவாடிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அது ஒரு கூடுதல் மகிழ்ச்சியை நமக்கு கொடுத்துட்டு இருக்கு. நிச்சயமா எல்லாரும் நஞ்சில்லாத குறைந்தபட்சம் ஒரு நாற்பது வகையான கீரைகளை சந்தையில அறிமுகப்படுத்துறோம். அதில் ஒரு நாற்பதுக்கு வகையான கீரைகளை நம்ம மதிப்பு கூட்டலும் செய்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா, கீரையை ஒரு எட்டு வடிவமாக மாற்றிருக்கோம். அதாவது ஆமாம், கீரையவே ஒரு எட்டு வடிவமாக மாற்றிருக்கோம். ஒன்று சூப்பாக மாற்றிருக்கோம், இன்னொன்று பொடியாக மாற்றிருக்கோம், இன்னொன்று வடகமாக மாற்றிருக்கோம், இன்னொன்று ஊறுகாயாக மாற்றிருக்கோம், அடுத்ததாக தொக்கா மாற்றுறோம், அடுத்தது பார் பார்த்தீங்கன்னா அடை தோசை மாவாக பண்ணிகிட்ருக்கோம். இப்படி பல்வேறு வடிவங்களை கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக பரிசோதனை அடிப்படையில் ஒரு ஏழு எட்டு வடிவங்களாக மாற்றிருக்கிறோம். ஸோ தொடர்ச்சியாக இந்த பரிசோதனை மூலமாக இன்னும் நிறைய வகைகளாக வகைப்படுத்தி கீரையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறங்கிறதுல எட்டு ஒன்று நாலு நாலு ஆறு ஆறு ஏழு ஒன்பது ரெண்டு ரெண்டு.
எப்படி ருத்ரனை
ஸோ இந்த எண்ணில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கூடுதல் சிறப்பாக நம்முடைய இயற்கை அங்காடி மண்மகள் இயற்கை அங்காடின்னு சொல்லி கேம்ப் ரோட்டில் இருக்குது சேலையூரில். ஸோ அங்கேயும் கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கூடுதல் சிறப்பு நம்முடைய பண்ணை நகரத்தினுடைய மையத்திலே தாம்பரத்திலே நம்முடைய இயற்கை வழி வேளாண் அகனி இயற்கை வேளாண் பண்ணை இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் நம்ம பண்ணைக்கு வந்து நேரடியாக வாங்கினாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். கூடுதல் சிறப்பாக அது நீங்களே உங்கள் கைகளால் என்ன செய்யலாம், கீரைகளை அறுவடை பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு அற்புதமான ஒரு கற்றதை கடக்கும் களமாக நம்முடைய அகனி இயற்கை வேளாண் பண்ணை இருக்குது. நிச்சயம் வாங்க, நலமோடு இருப்போம், நல்ல உணவுகளை உண்போம். நன்றி.
நன்றி. பேசலாம் வாங்க ஆறுமுகம் சார் கூட
நல்லதே செய்வோம், நல்லதே கடத்துமா.
வணக்கங்க சார்.
குடிச்சிட்டு பேசுங்க.
சார் வணக்கங்க. என்னோட பேர் ஆறுமுகம்ங்க. நான் வந்து தாம்பரம் மேற்கு பகுதியில் சிடிஓ காலனி என்கிற பகுதியில் அகனி இயற்கை வேளாண் பண்ணையில் அமைந்திருக்க இடத்துல நாங்கள் இருக்கிறோம்.
அப்படி வாங்க.
மக்களிடத்துல வந்து இன்றைக்கி வந்து விஷமாக வந்துக்கிட்டு இருக்குது. விஷத்தை மட்டுமே மக்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல நம்மளுடைய அண்ணன் ருத் ருத்ரன் அவர் கூட சேர்ந்து ம நஞ்சு இல்லாத உணவை கொடுக்கணும், மருந்து இல்லாத உணவை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மக்கள் எல்லா மக்கள்கிட்டையும் இந்த நஞ்சில்லாத உணவு போய் சேரணுங்கிறது எங்களுடைய நோக்கமாக இருக்குது.
சூப்பர் சூப்பர்.
கண்டிப்பாக இது ஒவ்வொரு கட்டமாக நாங்கள் கொண்டு மேலே கொண்டு போயிட்டே இருக்கிறோம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாங்க சார். உங்களுடைய உங்களுடைய இதையும் எங் எங்களோட ரொம்ப சப்போர்ட்டான விஷயமா இருக்குது. மேலும் மேலும் நீங்கள் வாங்க, இயற்கை என்னுடைய வேளாண் பண்ணைக்கு வாங்க. அகனி வேளாண் பண்ணைன்னு சொல்லிட்டு தாம்பரம் சிட்டிஓ காலனி பகுதியில் அமைஞ்சிருக்குங்க.
கண்டிப்பா வரோம். நம்பர் சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க, வரோம்.
Double nine four one eight one two seven two seven. என்னுடைய பேர் Arumugam.
Thank thank you thank you.
நன்றி.
உங்களது காட்டுங்க, அப்புறம் பேசு பேசு இது வச்சுட்டு பேசுங்கய்யா. ஒன்று ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, நான் ஓப்பன் பண்ணுறேன்.
கருப்புளுந்து
கொஞ்சம் சத்தமாக பேசு.
கருப்புளுந்து பூங்கார் லட்டு, ரத்தசாலி முளைக்கட்டின தானியம் புரோட்டீன் லட்டு.
இது கொஞ்சம் எடுங்க, இந்த பனை ஓலை இது.
இந்த வள்ளுவரெல்லாம் பேசினா ஓகே. இப்போ பாருங்க, இந்த பனை ஓலை வந்துட்டு எப்படி இருக்குன்ற பனை மரம் தமிழ்நாட்டோடைய தேசிய மரம்ன்றது நிறைய பேருக்கு தெரியும். இந்த பனை ஓலை, இந்த பனை மரம் வந்து எவ்வளோ பெனிஃபிட்டாக இருது. இந்த பனை மரம் வந்து ஆற்று ஓரங்களில் வந்து நிலை நீர்ச்சி இருக்கிற இடத்துலையும் பனை மரம் வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த பனை மரத்தோட வேர் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அது வந்து தான் மட்டும் வாழாமல் அடுத்தவங்களுக்கும் பயன் தரும். ஸோ பழமாகட்டும் கனியாகட்டும் அந்த இதுவாகட்டும் ஒன்றுமே வேஸ்டே ஆகாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பனை ஓலை வச்சுட்டு இவங்க செஞ்சுருக்காங்க. ஏன்னா வந்து மாசு இல்லாத நகரம், குப்பை இல்லாத நகரம் இருந்தாலும் அந்த குப்பை வந்து மக்கக்கூடிய தன்மை கொண்டது. ப்ளஸ் வந்து இந்த பனை மரத்தில் இந்த அளவுக்கு பெனிஃபிட் எல்லாம் இருக்குது, பக்க விளைவுகள் கிடையாது. இது கூட நல்ல பழங்காலத்துல இருந்த என்னெல்லாம் வந்துட்டு இந்த மூலயமா பனை மரத்தை வச்சு செஞ்சுருக்காங்கன்றது இந்த சகோதரர் செஞ்சுருக்காங்க. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் மக்களே, இங்கே வந்துட்டு முத்தையா மெட்ரிகுலேஷனில் நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கே வந்து ஆர்கானிக் இயற்கை முறையில் தயாரித்த உணவுகள் வந்து கொடுத்துருக்கோம். என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணது என்னென்னா இந்த கம்பங்கூழ். இந்த விலையை மதிக்க முடியாத கம்பங்கூழ் வந்து வில்லேஜ் சைடில் தான் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு சாப்பிட்டுடுவாங்க. காலையில் எழுந்து ஏற எடுத்துகிட்டு வெளில போனாங்கன்னா சாயங்காலம் தான் வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து இயற்கையான முறையில் தயாரித்த இந்த உணவு. இவங்க கிட்ட பாருங்க, கம்பு இருக்குது, நன்னாரி சர்பத் இருக்குது, ப்ளஸ் இது என்னது, லெமன் சர்பத் இருக்கு.
லெமன் ஷர்பத்.
வாங்க இவங்களோட பேசலாம், என்னெல்லாம் கொடுக்குறாங்கன்றது.
அந்த ஸ்டிக்கர் ஓட்டு.
சார் பேசுங்க, என்னெல்லாம் வந்துட்டு நீங்க கொடுக்குறீங்க?
ஆ ஹலோ, வணக்கம் சார். என் பேர் தினேஷ், நான் சைதாப்பேட்டிலேருந்து வரேன். ஸோ எங்கள் நேம் பார்த்தீங்கன்னா மகாத்மா நேச்சுரல்ஸ். நாங்கள் இது கடந்த ஒரு எட்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இங்கே ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஸ்டால் வந்து ஒரு நாலு மந்த் அஞ்சு மாதமாக போயிட்டுருக்கு. ஸோ எங்ககிட்ட இருக்கிற ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கம்பங்கூழ். கம்பங்கூழ் தான் ரொம்ப நல்ல கம்பங்கூழ், ராகி கூழ் ரெண்டு பண்ணுவோம்.
ஓகே
ஸோ இதில் கம்பங்கூழ் அண்டு குள்ளக்கார அரிசி.
ஓகே ஓகே
குள்ளக்கார வந்து சிகப்பரிசி. நார்மலாக நம்ம வீட்டில் வெள்ளை அரிசி போட்டு சாப்பிடுவோம். ஸோ இதில் வந்து சிகப்பரிசி இருக்குது. சிகப்பரிசி போடும்போது நம்மளுக்கு இன்னும் கூடுதலான பெனிஃபிட்ஸ், உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே.
அண்ட் இன்னொன்று வந்து நன்னாரி ஷர்பத்.
ஓ, இது ஈஸியா வந்துட்டு ஜீரண சக்தி ஆகிறதுக்காக வேண்டியா?
ஆ ஆமாம், கண்டிப்பாக. ஆ கண்டிப்பாக ஜீரண சக்திக்கு நல்லாயிருக்கும்.
எனக்கு தெரியாது உண்மையா?
அண்டு கம்பு வந்து குளிர்ச்சி. ஸோ நம்மளுக்கு இந்த டைமுக்கு கம்பு கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும்.
Okay okay
and நன்னாரி ஷர்பத். நன்னாரி ஷர்பத் வந்து உங்களுக்கு நன்னாரி அப்புறம் ஜாகரி, இது ரெண்டு தான் ingredient.
okay okay
And lemon mint sharbat. Lemon mint ஷர்பத்தில் lemon lemon புதினா அண்டு ஜாகரி, இது மூணு தான்.
okay
ஸோ எங்ககிட்ட சிரப்பும் இருக்குது. அண்ட் நாங்கள் இப்போ டைல்யூட் பண்ணி வச்சுருக்கோம்.
okay.
அது சிரப்.
எண்ணெய் வைக்காது. எண்ணெய் வச்சுட்டா என்ன ஆகும்னா, நாள் பட ஆக ஆக ஒரு மாதிரி சுட்டு வாசனை வந்துரும். அந்த சிக்கு ஸ்மெல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிக்கு ஸ்மெல் வந்துடும். அந்த சிக்கு ஸ்மெல் வந்துச்சுன்னா எந்த சமையல் நீங்க செஞ்சீங்கனாலும் அதே ஸ்மெல் ரிட்டர்ன் ஆயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சீக்கிரம் பாத்திரம் வீணா போயிடும்.
தான் வந்திருக்கோம். ஆம், எல்லாமே அஹ் என்ன சொல்கிறதுன்னா, நாங்கள் யூஸ் பண்ணுறது வெறும் மாட்டு சாணம், கோமியம் மட்டும்தான். அதுலேருந்து அதுலேருந்து வர்ற பால், தயிர், நெய் அந்த மாதிரி இதுகளை மட்டும்தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
சூப்பர் சூப்பர்.
ம மற்ற பயோ ஃபெர்டிலைசர்ஸ் கூட நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லை. நாங்கள் விளைவிக்கிற ரைஸ் வந்து தூய மல்லி, கிச்சிலி சம்பா, அறுபதாங்குருவை, பூங்காறு, ரத்தசாலி, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, பாசுமதி ரைஸு, அப்புறம் அறுபதாங்குருவை, ம மொத்தம் ஒரு பன்னெண்டு வெரைட்டி பண்ணிட்டு ஆ பன்னெண்டு வெரைட்டி பண்ணிகிட்ருக்கோம்.
பன்னெண்டு வெரைட்டி பண்றீங்க. இந்த மாதம் முதல் சந்தையை தவிர உங்களை நேர ஐயாவையும் கூப்பிட்டு வந்திருக்கிறீங்களே இவ்வளோ நாள் இல்லாம.
கிடச்சது ஒன் இயருக்கு முன்னாடியா. ஆ, ஐயாவும் தெரிஞ்சுக்கிறணும்ல, வியாபா அது எப்படி நடக்குது, மக்கள் எல்லாம் எப்படி பார்க்குறோன்னு தெரிஞ்சுக்கிறோம்ல.
ஓ, அதுக்காக வேண்டிதான். சரி சரி.
அதனால் ஐயாவையும் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன்.
ஐயா எதுவும் பேச மாட்டார், நீங்க தான் சொல்றீங்க, எல்லாமே சொல்லுவீங்க.
ஐயா தான் அங்கே முன்னோடி. ஐயா பார்க்குறத நான் வந்து மேலோட்டமாக தான் பார்த்துட்ருக்கேன்.
ஓ அப்படியா, வாழ்த்துக்கள். All the very best. Thank you.
Thank thank you.